தலைப்பு நீங்களும் வாதாடலாம் பொதுவா நமக்கு ஒரு சட்ட சிக்கல் வந்தா நாம ஒரு வக்கீல போய் பார்க்குறோம் அதுக்கப்புறம் அவர் கோர்ட்ல போய் வாதாடுறாரு பொதுவாகவே இந்தியாவில் பல வழக்குகள் பல வருஷமா நடந்துட்டு இருக்கு இதுக்கு காரணம் என்னன்னு யாருக்காவது தெரியுமா இதுக்கு காரணம் என்னன்னா சட்டம்னா என்னன்னு வக்கீலுக்கும் தெரியாது ஜட்ஜுக்கும் தெரியாது அதுதான் காரணம் உண்மையிலேயே சட்டம்னா என்ன அது என்ன சொல்லுதுன்னு தெளிவா புரிஞ்சிருந்தா எந்த கேஸாக இருந்தாலும் நாலு நாளில் இல்லை நாற்பது நாளில் முடிஞ்சிடும் ஆனால் எந்த கேஸுமே முடியறதில்ல தொடர்கதையாக தொடர்ந்து போயிட்டே இருக்குது இதுக்கு ஒரே காரணம் சட்டத்தை பற்றி யாருக்குமே தெரியாது இந்த அவல நிலைக்கு நமக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு திருவாரூரில் பேராளம் அப்படிங்கிற ஊரில் பிறந்த பாலா அப்படிங்கிற ஒருத்தர் நமக்கு நாமே வாதாடலாம் அப்படிங்கிற விஷயத்தை உலக மக்களுக்கு சொல்லிட்டு வராரு இவர் படித்தது ப்ளஸ் டூ ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு அப்ப அவருக்கு பல விதமான சட்ட சிக்கல் வந்திருக்குது அப்ப அவரு பல வக்கீலை போய் பார்த்திருக்காரு எல்லா வக்கீலும் ஒவ்வொருத்தரும் முரணா சட்டத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க அப்பத்தான் அவர் யோசிச்சிருக்காரு உண்மையிலேயே சட்டங்கிறது ஒரு வக்கீலுக்கு தெரிஞ்சிருந்தா எல்லா வக்கீலும் ஒரே தீர்வு தானே சொல்லியிருக்கணும் எதுக்காக இப்படி ஒவ்வொரு வக்கீலும் ஒவ்வொரு விதமான சட்டம் சொல்றாங்க தீர்வு சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சு இனிமேல் வக்கீல்களை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவரே சட்ட புத்தகங்களை எல்லாம் படிச்சு பல வக்கீல்கிட்ட பல ஜட்ஜ் கிட்ட எல்லாம் கலந்துரையாடி இதுவரைக்கும் நடந்த பல கேசுகளை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கடைசியா ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு எல்லா வக்கீல்களும் கூலிக்கு மாரடிக்கும் பொய்யர்களே இடை தர தரகர்களேன்னு அவர் முடிவுக்கு வந்து இனிமேல் யாரும் வக்கீல்கிட்ட போகாதீங்க உங்களுக்கு ஒரு சட்ட சிக்கல்னா நீங்களே வாதாடுனீங்கன்னா சீக்கிரமா முடிஞ்சிடும் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சு அதை உலக மக்களுக்கு சொல்லிட்டு வராரு இவர் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பத்து வருஷமா இந்த ஆராய்ச்சியை பண்ணியிருக்கிறாரு ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அஞ்சு புக் எழுதி அந்த புக்கில் ஒரு சாதாரண குடிமகன் அவங்களே கோர்ட்ல தன்னுடைய வழக்குக்காக தானே வாதாடுறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு இந்த புத்தகத்தை தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில லைப்ரரி ஜெயில் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் எல்லார்த்தையும் சப்ளை இவர் என்ன நோ நோ லா லைஃப் அதாவது என் அடுத்து சொல்றாரு நோ லா நோ லைஃப் இது வந்து கே என் சட்டம் தெரியலன்னா வாழ்க்கையே தெரியாது சட்டத்தை தெரிஞ்சுக்கங்க வாழ்க்கையை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு இவர் என்ன சொல்றாருன்னா கோர்ட்ல போய் பேசுறதுங்கிறது உங்க அப்பா அம்மாட்ட பேசுற மாதிரி ரொம்ப ஸ்லோவா அப்படிங்கிறாரு அந்த அஞ்சு புத்தகத்தை எழுதுறதுக்கு தேவைப்படுற செலவை சட்ட அமைச்சகமும் இவருனால சொந்தமாக வாதாடி ஜெயிச்சவங்களும் கொடுத்துருக்காங்க இந்த அஞ்சு புக்க புத்தகத்தை யார் படித்தாலும் இனிமேல் எந்த வக்கீலையும் பார்க்காம நாமளே போய் கோர்ட்ல வாதாடிக்கலாம் ஆனா ஒரே ஒரு விஷயம் நியாயம் நம்ம பக்கத்தில் இருக்கணும் நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க நம்ம ஒரு வழக்குக்காக ஒரு வக்கீல்கிட்ட போனோம்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வர சொல்றாங்க நிறைய வாய்தா கொடுக்குறாங்க ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு வக்கீலுடைய அவருடைய அப்பாக்கோ அம்மாக்கோ இல்லை அவருக்கோ ஒரு சட்ட சிக்கல் வந்தா அதை மட்டும் நாளே நாளில் முடிச்சிடறாங்க இதுல என்ன புரியுது எல்லா வக்கீல்களும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு இலிச்சவாயம் கிடைச்ச உடனே அவங்க தலையில சட்டமே தெரியாத நம்பகிட்ட இவங்களுக்கும் சட்டம் தெரியறதில்ல நமக்கும் சட்டம் தெரியாதனால நம்ம தலையில மிளகா அரைச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க உண்மையிலே பார்க்க போனா எனக்கும் இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்கு என்ன என்னோட தலையிலயும் நிறைய வக்கீல்கள் மிளகா அரைச்சிருக்காங்க அவங்க பேரை சொல்ல விரும்பல இப்படி நானும் பல சிட்ட சிக்கலுக்காக கோர்ட்டுக்கு பல முறை போயிட்டு வந்திருக்கிறேன் என்னை அலை அலைக்கடிக்க வச்சிருக்கிறாங்க இந்த புக்கு இவர் எழுதின அஞ்சு அஞ்சு புக்கை படிச்சோம்னா இனிமேல் நாமளும் போய் வாதாடலாம் இந்த அஞ்சு புக்குக்கு ஓப்பன் காப்பி ரைட் அதாவது காப்பிரைட்டே கிடையாது எந்த பப்ளிகேஷன் வேணாலும் பிரிண்ட் போட்டு சப்ளை பண்ணலான்னு இவர் சொல்லியிருக்கிறாரு ஆனால் இதுல என்ன ஒரு கூத்துன்னு கேட்டீங்கன்னா இதுவரைக்கும் இவர் புத்தகத்தை எந்த பப்ளிகேஷனுமே வெளியிடவே இல்லை இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் பப்ளிகேஷன் அப்படிங்கிற பேரில் பல பேர் ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க பப்ளிகேஷன் அப்படின்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஒரு பெரிய வித்தைன்னு கிடையாது நீங்களே ஒரு பப்ளிகேஷன் ஆரம்பிச்சு புத்தகம் சப்ளை பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம் ஆனால் எழுத்தாளர்கிட்ட அவங்ககிட்ட பணத்தையும் வாங்கிட்டு அவங்க புத்தகத்தை இவங்க ஊரெல்லாம் உலகமெல்லாம் விற்று சம்பாரித்து அதில் ரெண்டு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் சொல்லி ஒரு பிச்சைக்காரங்களுக்கு போடுற மாதிரி இந்த எழுதுறவங்களுக்கு கொடுக்கும் பொழுது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது தயவுசெய்து இது இதுவரைக்கும் இவர் புத்தகத்தை யாருமே பிரிண்ட் போடுறதுக்கு தைரியம் இல்லை நெஞ்சில் மஞ்சாச்சோர் இருக்கிற ஒரு பப்ளிகேஷன் கூட கிடையாது எல்லாரும் மேலே ஏறி வாயிலேயே சமுதாய சர்வீஸ் பண்ணுறோம் நாங்கள் சேவை செய்கிறோம்னு சொல்கிறாங்க இந்த மாதிரி நீங்களே வைத்தியராகலாம் நீங்களே வாதாடலாம் இந்த மாதிரி புத்தகங்களை மட்டும் வெளியிடுறதுக்கு ஏன் யாருமே மாட்டாங்கிறங்கிறது ஒரு புரியாத புதிராக இருக்குது இதுலேருந்து என்ன புரியுதுன்னா அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துக்கணும் சாப்பிடணும் தூங்கணும் சம்பாதிக்கணும் இதை தவிர ஒரு வேலை தெரியாது யாருக்கும் இந்த புத்தகத்தை யாருக்காவது தில் இருந்தால் தைரியம் இருந்தால் நீங்கள் காப்பி போட்டு பிரிண்ட் அடித்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் கூடி சீக்கிரமா கிரி ஐயா பப்ளிகேஷன் அப்படிங்கற என்னுடைய சொந்த ரிலீஸ் பண்ண போறேன் அடுத்தது நம்ம வாரண்ட் பாலா அதாவது இவர் பேர் பாலா இவர் இந்த சட்டத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணி தன்னோட பாலா வாரண்ட் பாலா பிஏஎல்ஏ டபிள்யூ ஏ ஆர் ஆர் ஏஎன்டி பி ஏஎல்ஏ டபிள்யூ அப்படின்னு மாத்திக்கிட்டாரு இவர் இப்ப புதுசா ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்காரு கடமையை செய் பலன் கிடைக்கும்னு ஏற்கனவே எழுதின அஞ்சு புத்தகங்கள்ல அப்போ இருக்கிற அறிவுக்கும் அப்போ இருக்கிற விஷயத்தை எழுதியிருக்கிறாரு ஆனால் இப்போ எழுதிட்டுருக்குற இந்த கடமைச்சை பலன் கிடைக்கும் அப்படிங்கிற புத்தகம் இன்னும் விரிவா நிறைய விஷயங்களோட வெளிவர இருக்குது அதை எழுதிட்டுருக்கிறாரு இந்த புத்தகம் கூடி சீக்கிரம் வெளியே வந்துடும் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும் இனிமேல் எந்த வகையிலையும் நாம் தொங்க வேண்டிய அவசியம் இருக்காது நமக்கு நாமே தீர்ப்பு சொல்லிக்கலாம் நமக்கு நாமே நல்ல தீர்ப்பை நம்ம பக்கத்துல சாதகமா நம்மளால் வாங்க முடியும் உதாரணத்துக்கு இவர் என்ன சொல்றாருன்னா இப்ப பல கோர்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு கேஸ எப்படி தள்ளி வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜட்ஜு சொல்றாராமா இந்த குற்றம் எந்த பிரிவில் வருதுன்னு தெரியல அதனால நான் வந்து அடுத்த மாசம் தள்ளி வைக்கிறேன்னு சொல்றாராமா இப்படி நிறைய கேஸ் தள்ளி வச்சிட்டு இருக்காங்களாமா ஆனா உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியுமா இப்படி எந்த ஜட்ஜ் ஆகுது எனக்கு இது எந்த சட்டத்தின் கீழே வரல வருதுன்னு தெரியலன்னு தள்ளி வச்சா நாம அவர் வேலையே கேஸ் எந்த சட்டத்தின் கீழ் வருதுன்னு தெரியாத நீயெல்லாம் ஒரு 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 வழக்கு நம்ம போட்டோம்னா அவர் வேலையே போயிடும் இப்படி வக்கீல்கள் ஜட்ஜுகள் இவங்களுக்கே ஒண்ணும் புரியாம உட்கார்ந்துட்டு யாரு காசு தராங்களோ அந்த காசுக்காக அவங்க இஷ்டத்துக்கு வக்கீல் தொழிலையும் ஜட்ஜு தொழிலையும் ஊற ஏமாத்தறதுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கறது உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை சந்தேகம் இருந்தா நிமிர்ந்தனில் அப்படிங்கிற புதுசா வந்த படத்தை நீங்க ஒரு தடவை தெளிவா உட்கார்ந்து பாருங்க காசு கொடுத்தா எதிர்கால கையெழுத்து போடுறாங்க எதுக்கு போடுறோம் ஏன் போடுறோன்னு தெரியல அதனால இந்த புத்தகக்காக நாமெல்லாம் காத்திருப்போம் இந்த புத்தகத்தை அவர் வெளியிடுறதுக்கு அவருக்கு ஒரு மூணுலேருந்து இருந்து ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் தேவைப்படுது இப்போ அவர்கிட்ட ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அதுக்கப்புறமா சில பேர் இந்த சட்ட அமைச்சகம் இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குது ஏற்கனவே இவரான இவருனால பணம் அடைஞ்சவங்க ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க இப்ப அவர் கையில ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் இருக்குது ஆனா இந்த புத்தகத்தை முழுசா எழுதி ஒரு பத்தாயிரம் பிரிண்ட் போட்டு எல்லா லைப்ரரி போலீஸ் ஸ்டேஷன் நீதிமன்றம் சிறைச்சாலை இதுக்கெல்லாம் அனுப்புறதுக்கு ஒரு மூணுல இருந்து அஞ்சு லட்சம் தேவைப்படுது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால நான் இவரை போன்ல தொடர்பு கொள்ளும் பொழுது இவர் சொன்னாரு நான் ஒரு வருஷமா இந்த பணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறேன் எனக்கு பணம் கிடைச்சதுன்னா நான் அந்த புத்தகத்தை எழுதுவேன்னு சொன்னாரு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஏன்னா இது ஒரு சாதாரண பணம் ஒரு மூணு லட்சம் அஞ்சு லட்சங்கிறது ஒரு சாதாரண பணம் இதுக்காக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பணியை செய்யற ஒருத்தர் ஒரு வருஷம் தேவையில்லாம அலையிறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது அதனால நீங்க முதல்ல புத்தகத்தை எழுதுங்க பணம் தேடி ஓடாதீங்க இருக்கிற ஒன்றரை லட்ச ரூபாய் கையில ஒன்னே கால லட்ச ரூபாய் கையில வச்சுக்கோங்க நீங்க புத்தகத்தை மட்டும் எழுதுங்க பணம் தேடுறதுக்காக இனிமேல் நீங்க எங்கேயுமே போக கூடாது அது உங்களை தேடி வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அவர் இப்ப புத்தகத்தை எழுதிட்டு இருக்கிறாரு பணம் தேடி ஓடுறது இல்ல இன்னும் ஒரு மூணு மாசத்துல இந்த புத்தகத்தை முடிச்சிருவாருன்னு நம்புறோம் அந்த புத்தகம் வெளியே வந்துருச்சுன்னா இனிமேல் எப்படி ஏற்கனவே நாம செவி வலி தொடு சிகிச்சை அப்படிங்கிற அனாட்டமிக் தெரப்பி மூலமாக மருத்துவர்களுக்கு மருத்துவமே தெரியாது நமக்கு நாமே வைத்தியர்னு சொல்லி இது வரைக்கும் மிகவும் சிறப்பாக உலக அளவில் பல லட்சம் பேர் குணமாகி நல்லா இருக்காங்களோ அதே மாதிரி இனிமேல் எல்லா வழக்குகளையும் யாரு பக்கம் நியாயம் இருக்கோ அது பக்கம் தீர்ப்பு சொல்லி நமக்கு நாமே வாதாடி ஜெயிக்கிறதுக்கு ஒரு அருமையான திட்டம் அதனால இந்த புத்தகத்தாக காத்திருப்போம் இவர் என்ன சொல்றாருன்னா நான் யாருக்காகவும் வாதாட மாட்டேன்னு சொல்றாரு நான் எப்படி எந்த நோய்க்கும் நான் குணப்படுத்த மாட்டேன் நீங்க தான் உங்க நோய் குணப்படுத்திக்கீங்கன்னு சொல்றனோ அதே மாதிரி வாரன் பாலா அவர்கள் என்ன சொல்றாருன்னா உங்க கேஸுக்காக நான் வாதாட மாட்டேன் வாதாடுறது எப்படின்னு சொல்லி கொடுப்பேன் நீங்க தான் போய் வாதாடணும் அப்படிங்கிறாரு இது ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப பிடிச்சிருக்குது அதனால இவர்கிட்ட போய் நீங்க எங்க வளர்க்கு வாதாடி கொடுங்கன்னு கேட்காதீங்க இவரு அவரு வளர்த்துக்கு மட்டும்தான் வாதாடுவாரு மீன் பிடிச்சு கொடுக்க மாட்டாரு மீன் பிடிக்க கத்து மட்டும்தான் கொடுப்பாரு ஏற்கனவே நீ வாழ நீயே வாதாடு அப்படிங்கிற ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணிருக்காரு ஏற்கனவே இவரால வாதாடி ஜெயிச்ச ஒருத்தர் பேசின அந்த ஆடியோவை நீ வாழ வாதாடு அப்படிங்கிற ஆடியோ ரிலீஸ் பண்ணிருக்காரு அதே மாதிரி நீதியா அநீதியா நீதிக்கு சமாதியா அப்படிங்கிற ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குது இது நீங்க யூடியூப்ல கூட பார்க்கலாம் இது வந்து ஒரு ஜட்ஜே பேசியிருக்காரு இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய ஆடியோ வீடியோலாம் வந்திருக்குது ஆனா இப்ப வரப்போற கடமை செய் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற புத்தகம்தான் இனி இந்திய வரலாற்றுல சட்டத்தை ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்த போகுது இவருக்கு வெப்சைட் இருக்கு டபிள்யூ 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 டாட்

உங்க சம்பந்தமா இவர்கிட்ட ஒரு மூணு மாசத்துக்கு யாரும் பேசாதீங்க மூணு மாசம் கழிச்சு அந்த புத்தகத்தை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா முதல்ல புத்தகத்தை படியுங்க அதுக்கப்புறமா அவரை நேர்ல போய் பாருங்க எங்கிட்ட யாராவது வந்தாங்கன்னா முதல்ல நான் எழுதின புக்கை படிங்க வீடியோவை பாருங்க ஆடியோவை கேளுங்க அதுக்கப்புறம் கேள்வி இருந்தா பதில் சொல்றேன்னு சொல்ற மாதிரி இவரை யாராவது பாக்கணும்னா தயவு செய்து எழுதுற புக்கை முதல்ல முழுசா படிக்கணும் அதுக்கப்புறம் கேள்வியோட நீங்க போய் உட்கார்ந்து கேள்வி கேட்டா பதில் சொல்லுவாரு ஆனா நீங்க தான் வாதாடணும் அவர் ரொம்ப சுலபமா சொல்லி கொடுப்பாரு நாமளே கோர்ட்டுக்கு போய் வாதாடும் பொழுது கண்டிப்பா ஜட்ஜு வக்கீல் எல்லாருமே பயப்படுவாங்க ஏன்னா எப்போ ஒரு தனி ஒரு மனிதன் கோர்ட்டில் ஏறி வாதாட ஆரம்பிக்கிறாங்களோ இனிமேல் சட்டம் நம்மளை பார்த்து பயப்படணும் அதனால நம்ம இந்த சமுதாயத்தில் இருக்கிற சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை இனிமேல் ஒட்டி நாம ஒழுங்கு பண்ணுவோம் இதுக்கு இப்போ அவருக்கு உதவி செய்யணும் நான் உதவி செய்கிறதா வாக்கு கொடுத்துட்டேன் அதனால் யாரெல்லாம் இதுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவருடைய இமெயில் ஐடி இருக்குது வாரண்ட் பாலா அட் ஜிமெயில் டாட் காம் ஆர்ஆர் ஏஎன்டி வாரண்ட் பிஏஎல்ஏ டபிள்யூ அட் ஜிமெயில் டாட் காம் டபுள்யூஏர்ஆர்ஏஎன்டி வாரண்ட் பிஏஎல்ஏ பிஏஎல்ஏடபிள்யூ அட் ஜிமெயில் டாட் காம் இந்த மெயிலுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண ஐடியா இருந்ததுன்னா முதல்ல அவருக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுங்க இந்த மூணு மாசத்துக்கு மட்டும் தயவுசெய்து வழக்கு சம்பந்தமா யாருமே பேசாதீங்க யாராவது அவருக்கு பண உதவி செய்யறதா இருந்தால் மட்டும் இந்த மெயிலில் அவரை காண்டாக்ட் பண்ணி இப்போதைக்கு பண உதவி கொடுங்க ஒருவேளை மக்கள் யாரும் கொடுக்கலனா நான் அவர்கிட்ட கேரண்டி கொடுத்துருக்கேன் அவர் எப்போ புக் எழுதி முடிக்கிறாரோ அவர் கையில் எவ்வளோ பணம் இருக்கோ பாக்கி அமௌண்ட்டை நான் எப்படியாவது ரெடி பண்ணி கொடுக்குறதா வாக்கு கொடுத்துருக்குறேன் அதனால பொதுமக்கள் எத்தனை பேர் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்களோ எனக்கு அந்த பேலன்ஸ் அமௌண்ட் கொஞ்சம் குறையும் இருந்தாலும் யாராவது கேட்டு கண்டிப்பாக வாங்கி தர முடியும் அதனால அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க அந்த புத்தகத்துக்காக நாம் எல்லாம் காத்திருப்போம் இனி நமக்கு நாமே வைத்தியர் அப்படிங்கிற மாதிரி இனி நமக்கு நாமே வாதாடுவோம் அப்படிங்கிற சப்ஜெக்ட்டையும் உலக மக்களுக்கு கொடுப்போம் அந்த புக்கு வந்தோன்ன அதை பல மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணணும் அதை மொழி மாற்றம் செய்யணும் ஆடியோ வீடியோவில் எடுக்க வேண்டிய வேலை இருக்குது அதனால யாரெல்லாம் வக்கீலாளர்கள ஜட்ஜால யாரெல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ எல்லாரும் ஒன்னு சேருங்க இனி நாம எல்லாரும் சட்டத்தில் உள்ள சிக்கல்களை தீர்த்து நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழ்வோம் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமா தொடர்பு கொள்றதா இருந்தா இந்தியா ஹெட் ஆபிஸ் நம்பர் பிளஸ் நைன் ஒன் டபுள் நைன் டபுள் போர் டபுள் டூ ஒன் டபுள் ஜீரோ செவன் இன்னொரு நம்பர் நைன் எயிட் ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ் டூ ஃபைவ் ஜீரோ எயிட் இமெயில் மூலமாக காண்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் அனடாமிக் ட்ரீட்மெண்ட் அட் ஜிமெயில் டாட் காம் ஏஎன்ஏ டிஓஎம்ஐசி டிஆர்இம்இஎன்டி அட் ஜிமெயில் டாட் காம் இல்லைன்னா ஹீலர் பாஸ்கர் அட் ஜிமெயில் டாட் காம் ஹைச்இஏஎல்இஆஆர் பிஏஎஸ்கேஏஆர் அட் ஜிமெயில் டாட் காம் anatomictherapy.org தெரப்பி டாட் ஓஆர்ஜி அப்படிங்கிற வெப்சைட்லேயோ அனடாமிக் அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்